என் பேரை ஏன்டா போடுறேன்னு கேட்குறாருல.
ஆமா, போடாதடா அப்படிங்கிறாரு.
ஆமாம், போடாதன்றாரு. இனிஷியல் ஒன்றா போட்டுக்க போனால் போதுன்னு. அது இனிஷியல் அதை தான் எவ்வளோ கேவலப்படுத்துறது. அதுக்கு அவன் அந்த anbumani தூக்கில் தான் தொங்கியிருக்கணும். போகிற இடத்தெல்லாம் anbumani யை ராமதாஸ் ஆள் வச்சு அடிக்கிறனா இல்லையான்னு பாருங்க. இப்போ ஏன்னா எதுக்கு ஒன்றாலும் எகிரி எகிரி குதிப்பா மாதிரி ராமதாஸ் ஆ ஊன்னு ஒன்னே உன் முடக்கி உடக்கி ஒரு ஒரு மூலையில் உட்கார வச்சிட்டாங்கல்ல. இது தெரியுது தானே, ஒன்றுமே ஒன்றால் பண்ண முடியாது இல்லை. anbumani யால் பாதிக்கப்பட்டு வெளியேறினாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு பதவி கொடுத்து பணமும் கொடுக்குறார் ராமதாஸ். அதெல்லாம் வந்து கொடுக்க மாட்டா மாதிரி. ஆனால் இப்போ செய்கிறார்.
இப்ப நெருக்கடி வந்துருச்சு
அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவார். யாரை?
anbumani ய.
anbumani ஒன்றும் இல்லாமல். கோபம் இருக்கலாம், ஒரு இது இருக்கலாம், பணம் இருக்கலாம், இவரோட அதிகமாக கூட அடிச்சு வச்சிருக்கலாம். ஆனால் இவர்கிட்ட அந்த வேலையெல்லாம் நடக்காது.
ஒரு பெத்த பையன் வந்து இப்படி பண்ணலாமான்னு கேட்கிறாரு.
ஏங்க, அது வந்து அதிகாரத்துக்கு முன்னாடி எல்லாம் கண்ணை மறைக்குது. தன் தேவைகளுக்கு முன்னாடி எதுவும் அப்பனாது அம்மாவாது. சௌமியாவுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி கொடுத்து மத்திய மந்திரி ஆக்கணும், பிஜேபி எங்கே கால் ஊன்ற வைக்கணும்.
கூடிய சீக்கிரம் ஒரு புகம் வெடிக்க போதுங்கிறிய. Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் நிறுவன தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஏ கே மூர்த்தியுடைய திருமண விழா ஒன்று நடக்க போகுது.
இல்லை இல்லை, அது ஏ கே மூர்த்தியினுடைய திருமணத்துக்கு முன்னாடி இது பண்ணுவாங்களே நிச்சயதார்த்தம், அது நிச்சயம் பண்ணுறாங்க.
ஆமா
அது எங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த ஐடிசி சோலா இந்த கிண்டியில் இருக்கு இல்லைங்களா, அதில்.
ஆமா
இது யார் பொண்ணு, இப்படி இவர் இவர் பையன், பொண்ணு யாருன்னு கேட்டால் நம்ம மாதாவரம் இவர் இருக்கார்ல சுதர்ஷன், அவருடைய மைத்துனர், அவருடைய முனுசாமின்னு பேர், அவருடைய பொண்ணு தான் வந்து நிச்சயம் பண்ணுறாங்க.
ஆமா.
ஸோ அவர் வந்து திமுக அது கிடையாது, அவர் கட்சி இல்லாதவர் அவர். அந்த ம இவர் முனுசாமி. இல்லை அவனுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அதெல்லாம் நடக்காது.
ஓ, இப்போ இப்போ கல்யாணம் நிச்சயம் பண்ணது அவருடைய அனுமதியோடு தான் நிச்சயமா இருக்கு.
அதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் போய் பார்த்து எல்லாம் முடியும். ஆமாம், அவங்களுடைய சொல்லித்தான் நிச்சயம் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற எல்லா எம்எல்ஏவும் சுசிலா கூட எல்லாம் தனித்தனியாக போட்டோ இருக்குது சார். அதெல்லாம் அவங்கவுங்க வெளியிடுவாங்க பாருங்கள். கொஞ்ச நாள் ஆன உடனே அங்கே போய் கெஞ்சி கூத்தாடி தான் இந்த எம்எல்ஏ சீட்டு கேட்குறதா இருந்தாலும் வேறு எதுக்காக பார்க்குறதா இருந்தாலும் ஐயா பார்க்கணும் இவங்க சொன்னால் தானே. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஃபோன் போட்டு இவங்கெல்லாம் வராங்க பாருன்னா தான் போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து உடனே வந்து உங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஏதாவது விஷம் வச்சு கலந்து கொடுத்துட போகிறாங்கன்னு பயந்து போய் தான் அந்த காந்தி வந்து ஸ்ரீகாந்தி வந்து அங்கே போய் சமைச்சு எடுத்துன்னு போய் கொடுத்து சாப்பாடெல்லாம் போட்டிருக்குது.
ஓஹோ,
இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறேங்க, அவங்க வீட்டில் இப்போ வந்து இப்போ தண்டபாணின்னு ஒருத்தர் வேலை செய்கிறாருன்னு வச்சுங்களேன், சாப்பாடு அவருடைய ஒய்ஃப் வந்து ஸ்ரீகாந்தி வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் இங்கே இருந்தால் ஒய்ஃபு அங்கே இருக்கிறாங்க, இல்லை அங்கே வந்து அங்கே ஜ அங்கே வந்து ஹஸ்பண்ட் இருந்தால் இங்கே ஒய்ஃப் இருக்கிறாங்க.
ஒய்ஃப் அங்கே இருக்கணும், இதான் டீலா? அப்படி
ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இவங்களுடைய இதில் அண்டர் சூப்பர்விஷன் ஆஃப் சுசீலா தான் அது எல்லாம் நடக்குது.
போக போக ஃபோட்டோலாம் வெளில வரும்.
எல்லாம் எல்லாம் வந்துடும். அது இப்போ பண்ண பாதி வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் வரப்போகுது. ஒரே நாளில் பிரேக் ஆகி வரப்போகுது. சரி, எப்போ வந்து டிஜிபி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். நான் சொன்ன Twitter உம் இதுவும் வந்து முடக்குறீங்க, அது வந்து எக்ஸ் தளத்தையும் வந்து முகநூலில் இதுவையும் முடக்குறீங்க. நான் அப்போவே சொன்ன முடக்கிட்டாங்களே, இப்போ என்ன மீட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்க. யார்?
எனக்கு என்னமோ உங்க மேலே தான் சந்தேகமா இருக்கு சார்.
இந்தியாவுக்கே, ஆமாம், இந்தி இந்தியாவுக்கே வழிகாட்டி, இந்திய மக்களுக்கே இது பண்ண ஆளுக்கு வந்து முடக்குறாங்க, ஒன்றும் இல்லாமல்.
நீங்க தான் சுசீலாவோட ஆளாவா இருக்குன்னு.
நீங்கள் பாருங்கள், அந்த மாதிரி வந்து வேலை நடக்குது. இப்போ ஏன்னா எதுக்கு ஒன்றாலும் எகிரி எகிரி குதிப்பா மாதிரி ராமதாஸ், ஆ ஊன்னு ஒன்னே உன் முடக்கி உடக்கி ஒரு ஒரு மூலையில் உட்கார வச்சிட்டாங்கல்ல. இது தெரியுது தானே, ஒன்றுமே ஒன்றால் பண்ண முடியாது இல்லை. பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்ட மாதிரி இப்போ இருக்கிற பணத்தை வச்சு நீ ஏதோ செலவு பண்ணிட்டு பண்ணுறீங்க. சரி, அதுதான் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உங்களை வந்து உடச்சி காலை உடச்ச மாதிரி இல்லை பண்ணிட்ட மாதிரி. இப்போ வரல இல்லை, நீங்களாக கூட்டு கூட்டு ஏதோ பேட்டி கொடுத்துட்ருக்கீங்க. அதுவும் எவ்வளோ நாளைக்கு வரும்? அதுவும் பே பேட்டி வந்து எப்படி கொடுக்குறீங்க? இப்போ அது வந்து வயசான ராம் anbumani என்ன சொல்கிறாரு, மூளை குழம்பி போயிருக்காரு, குழந்தி மாதிரி ஆயிட்டாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க.
குழந்தை மாதிரி ஆயிட்டாரு
அது வந்து
அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? எங்க அப்பாவுக்கு லூசு பிடிச்சிருச்சுன்னு அர்த்தமா எப்படி சார்?
அல்சியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து வயசான காலத்தில் வர்றது, மறந்து போகிறது, இல்லை வந்து திரும்ப ஆதி காலத்தில் இருக்குதான் நினைவு வந்து பேசுறது. ஸோ அதுதான் ஆதி காலத்தில் உள்ளதான் நினைவு வந்து பேசுகிற மாதிரி பேசின்னு இருக்கிறார். ஸோ அவர் சொல்கிறது வந்து வே வேறு மாதிரிலாம் இல்லை, இந்த மாதிரி உள்ளது. இது வந்து மெடிக்கலில் உள்ளது தானே. அப்புறம் நோய் வந்து ரொம்ப வயசானா, ஆனால் வயசானா தெரியாத மாதிரியா பேசுகிறார், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தானே பேசுகிறாரு.
ஆமா, அப்படி ஒன்றும் தெரியலையே சார். நல்லா ஸ்விம்மிங் பூலில் டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு, நல்லா என்ஜாய் பண்றாரு,
ஆமாம் ஆமாம், அவரு வந்து பண்ணுறாரு, எல்லாம் செய்கிறாரு. இவங்களுக்கு அது மாதிரி சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ணுற மாதிரி. எங்கள் அப்பா, ஆமாம், எங்கள் அப்பாவை சுற்றி தீய சக்திகள் இருக்கிறாங்க.
ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துற மாதிரி.
யார் அந்த தீய சக்தி? இல்லை தீய சக்தினா யார் இருக்கிறாங்க அவங்க சொல்லட்டும். அந்த மாதிரி ஓப்பனாக சொல்லலாம்ல, யார் யாரெல்லாம் தீய சக்தி, அதை சொல்ல மாட்டார். தீய சக்தியில் நம்பர் ஒன்று வந்து சுசீலா. தீய சக்தியில் அப்புறம் வந்து அவர் திட்டினார், பீட கீடெல்லாம் ச தப்பாக பேசினார் அந்த பரந்தாமன், அது வந்து சுசீலாவுடைய இதில் இருந்தவங்க. அப்புறம் இன்னும் ஒரு ஸோ இந்த மாதிரி வந்து தான் இருக்கிறாங்க. அவர் யாரை சொல்கிறாரு? இந்த ஜி கே மணி தான் சொல்கிறாரு. இப்போ இவங்க தான் அவருக்கு வந்து துர்போதனையை வந்து சொல்லி கொடுக்குறாங்க, அதை சொல்கிறத கேட்குறாரு. அவருக்குன்னு ஒன்றும் சொ சிந்திக்க தெரியாது. மீதிக்கெல்லாம் எங்கள் ஸ்பான்டேனியஸாக பதில் சொல்கிறாரு. கேள்வி கேட்டவொன்னே பதில் சொல்கிறார். எப்படி ஒன்றாலும் பேசுகிறார். ஆனால் பேசு பதில் சொல்கிறாரா இல்லையா?
ஆமா,
இதுவரைலாம் anbumani அந்த மாதிரி பதில் சொல்லவோ மாட்டுறதோ தெரியுதா? இல்லை, எதுவுமே இல்லை. இவர் என்னெல்லாம் பண்ணுறாரோ அதுக்கு நேர்மாறாக பண்ணணும், அப்போ தான் நம்மக்கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. இவர் யாரெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் கைவிட்டாங்களோ, anbumani யால் பாதிக்கப்பட்டு வெளியேறினாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு பதவி கொடுத்து பணமும் கொடுக்குறாரு. ராமதாஸ் அதெல்லாம் வந்து கொடுக்க மாட்டா மாதிரி. ஆனால் இப்போ செய்கிறார்.
இப்போ நெருக்கடி வந்துருச்சு.
நெருக்கடி வந்துடுது. கட்சி என்கிட்ட இருக்கிற மாதிரி பண்ணாதான் அவருக்கு பணம் கிடைக்கும், சீட்டு கிடைக்கும். அப்போ வந்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்தும்போது ஒரு கம்பீரமாக நீங்கள் பாருங்களேன், தேர்தலுக்கு முன்னாடி அங்கே ஒன்றும் இல்லாமல் வயிற்று எரிஞ்சுன்னு வந்துடுவாருங்க.
யாரு?
ராமதாஸ் தான் வச்சுன்னு இருப்பார். anbumani கிட்ட ஒன்றும் இருக்காது.
ஓஹோ,
நான் இப்போ என்னென்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, சட்டத்திட்ட பிரகாரம் என்ன பதிமூணாவது விதியின் கீழே என்ன ஆகுது, எனக்கு தான் என் கே என்னை கேட்டு தான் வந்து பொதுக்குழு கூட்டணும், என்னை கேட்டு செயற்குழு கூட்டணும் அப்படின்னு சொல்கிறார். அது இல்லாமல் முப்பத்தி நாலு இது இருக்குது, அமைப்புகள் இருக்குது, எல்லாத்துக்கும் இவர் தான் நிறுவனர், இவர் தான் தலைவர், யாரை கூட்டினாலும் இவரை வச்சு தான் கூட்டணும். இதுதான் வந்து அந்த விதி. இங்கே என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து தலைவர் இல்லாமல் எந்த கூட்டமும் செல்லுபடியாகாது, நான் கலந்துக்கணும் நான் கலந்துக்கணுன்றதா ஒன்று தான் செயல் தலைவர் ஆக்கிட்டார்ல, அப்புறம் அவரே தலைவர் ஆகிட்டார்.
இல்லை, உண்மையிலேயே பாமக பயோல அப்படி நடக்குதா சார் எல்லாமே?
அப்புறம்
ஏன்னா அவருடைய மகனை என்ன நியமிச்சதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேரனை நியமிச்சதா இருக்கட்டும், அதெல்லாம் பயோல அப்படி தான் நடக்குதா எப்படி?
எதுங்க பய எந்த பயிலா எந்த காலத்து இல்லை, எந்தாவது ஒரு பயிலா என்னைக்காவது அது மாதிரி நடந்திருக்காங்களா?
பாமகங்க ஒரு பயிலா இருக்கும்ல, ஒரு கட்சிக்குன்னு ஒரு பயிலா இருக்கும்.
இவங்களாம் ஒரு கூட்டம் கூட்டிட்டு எப்பா நீ தான் இன்னிலேருந்து தலைவர்ன்னுவாங்க, நீ தான் பொருளாளர், நீ தான் பொருளாளர், அது சாப்பாடுக்கு பாடு போட்டோன்னா சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒன்றை வந்து பைலா பிரகாரமாக கூட்டி இல்லைன்னா அப்படியே பைலாவில் ஏற்றி ஓட்டு போட்டால் பண்ணாங்க. சும்மா ஒரு சொல்கிறாங்க, நான் இன்னிலேருந்து இவர் தான்ப்பா தலைவர். ஒரு கம்பெனி இருக்கும், அவருடைய சேர்மனாக எம்டியாக இருப்பார். அப்பா ரிட்டையர்ட் ஆகும்போது இல்லை அடுத்து வரும்போது பையனை கூப்பிட்டு எம்டி சேரில் உட்கார வச்சுருவார். இன்னிலேருந்து இவர் தான் எம்டின்னு அப்படி ஏற்றுப்பாங்கல்ல சார்.
ஆமாம், பாமக ஒரு கம்பெனிங்கிறியே.
அதே மாதிரி கம்பெனி தானே கம்பெனி. ஆமாம், அதுவும் சின்ன company, okay, private limited company. அதில் வந்து இதெல்லாம் நடக்குது, இதுதான் நடந்துகிட்ருக்கு. நான் உண்மைதான்.
இப் இல்லை, இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு சார், உச்சத்தை தொற்றுக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த ஒட்டு கேட்கும் கருவி உள்பட இப்போ எல்லாமே பெருசாக போயிட்டு இருக்கு. நெருக்கடி யாருக்கு சார்? ராமதாஸுக்கு அன்புமணிக்கா நெருக்கடி? ஏன்னா இப்போ சமீபத்தில் அவங்க அம்மா போய் பா பார்த்துருக்காருல்ல, அப்போ நெருக்கடி வந்து அன்புமணிக்கு அதிகமாக இருக்கு அப்படி சார்?
நெருக்கு இங்க anbumani ஒன்றும் இல்லாமல் போயிட்டே இருக்குதுங்க. ஆளுங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரையும் இவர் கூப்பிட்டுட்டாரு. சரி, ஒன்று நான் சொல்கிறேங்க, இது தமிழ்நாடு இல்லை, இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் கொடுத்த காசை வச்சு வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஆரம்பிக்கிறீங்க. அது இப்போ என்ன சொல், அது என்னுடையது, என்னுடைய உழைப்பில் வந்ததுன்னு சொல்லிட்டு அதை நீ சேர்க்கவே மாற்ற, பேரை வந்து ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு மாற்றின. அதே மாதிரி தான் இந்த கட்சி anbumani anbumani எதுவும் பண்ண முடியாது, இது எந்த தான் சொல்லிட்டு இவர் ஒரு தீர்மானத்தை போட்டு இவரும் கொடுத்துட்டு பண்ணுவார். அவங்கள ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவார். யாரை?
அன்புமணியை
anbumani ஒன்றும் இல்லாமல், கோபம் இருக்கலாம், ஒரு இது இருக்கலாம், பணம் இருக்கலாம், இவரோட அதிகமாக கூட அடிச்சு வச்சிருக்கலாம். ஆனால் இவர்கிட்ட அந்த வேலையெல்லாம் நடக்காது. ஒன்று தான் பாருங்களேன், இப்போ தேடி வர வச்சிட்டார்ல. இப்போ தேர்தலுக்கு முன்னாடி என்ன நடக்க போகுது? இங்கே வந்து வந்து நீ சரண்டர் ஆகு, நான் சொன்னதை கேளு, இல்லைன்னா நீ கிடையாது, உன்னுடைய அப்பான்ற ஒரு இதை கூட நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு உச்சபட்ச மோதல் இருக்கும் பொழுது எப்படி யார் போய் அங்கே போய் சொல்லி ஏதாவது பண்ண முடியும்? இந்த கூட இருக்கிறவங்களாம் அந்த ஜிகே மணிலாம் அப்படியே தூக்கில் தொங்கலாமா, ஊரை விட்டு ஓடிடலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாம் போடலாமா, தாடிலாம் வளர்த்தலாம், எத்தனை பேர் தாவ அறுத்துருப்பா மாதிரியா, சரி ஓகே, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
தாடியெல்லாம் வளர்த்துருக்காரு பாவம்
ஸோ எதுவும் நடக்க போகிறதில்ல, யார் சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. இல்லை இவ்வளோ பேர் சொன்னாங்கன்னா கேட்கணும்ல. ஒன்று ராமதாஸ் ராமதாஸ் தான் அனுப்புனார்ல இவங்கிட்ட, ஜி கே மணி வந்து anbumani போய் சொல்லி பேசி கேட்டுவார்னா அவன் போய் கேட்டதை ஒன்றும் பதில் சொல்லலை, அவன் வேலையை பாரு எழுது போய் அப்படின்ட்டான். அதான் வந்துட்டாங்க. இவர் போனார்ல, அவர் பேர் என்ன, தீரன். தீரனை வந்து இங்கே வந்து பார்த்து ரெண்டு நாள் பேசினார். யார்கிட்ட?
அன்புமணிகிட்ட.
anbumani கிட்ட. anbumani ஒன்றும் வேலையாகலைல்ல, அவன் ஒத்து வர மாட்டான், நான் தனி தனி தான், எந்த வேற என் சாம்ராஜ்யம் நான் வச்சு நான் பண்ணிக்கிறேன், நீ ஒன்றால் ஆனதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே அவர் இருக்கிற அந்த சுற்றி இருக்குது இல்லையா, திண்டிவனம் சுற்றின பகுதிகளில் எல்லாரையும் வச்சு அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதுதானே நடந்துட்டுருக்கு.
ஸோ இப்போ வந்து இப்போ வந்து எதுக்கு வந்து மாயா?
இல்லை, எனக்கு ஒரு டவுட்டு சார். இப்போ இவருக்கே தெரியாமல் ஒட்டு கேட்கும் கருவி வச்சிருக்காங்க, என்னையெல்லாம் நோட்டம் பார்த்தாங்க. அதுவும் ஒரு அந்த வந்து கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சா அந்த குரல் டேரெக்டாக கால் போயிருமா? யார் ஃபிக்ஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து கால் போயிருமா?
ஆமாம்,
அப்போ ஒட்டு கேட்க ஆரம்பிச்சிடறாங்கன்னா ஸோ அந்த அளவுக்கு போனவர் நாளைக்கு திடீர்னு அவருக்கு ஏதாவது உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்தால் என்ன சார் பண்ணுறது ராமதாஸுக்கு?
ம் யாருக்கு? அவர் உயிருக்கு வந்தால் யாருக்கு? எங்களுக்கு தான் உயிருக்கு ஆபத்து வந்தால் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? இப்போ ஆள் வச்சு தலையை வெட்டோம்னா இப்போ எதுக்கு அமைதியாகிறாங்கன்னா, இப்போ அவனுடைய ஏகே மூர்த்தி பையனுக்கு கல்யாணம் ஆகணும். அந்த ஜெயராமனுக்கு வந்து இப்போ தான் வந்து திண்டிவனத்தில் வந்து இருபதாம் தேதி கூட்டம் நடத்துறதுக்கு போடான்னு சொல்லிட்டு அவர் கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணின்னு இருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து இவர் ஜி கே மணி வந்து உங்களுக்கு தான் இந்த கதை தெரியும். இப்போ இவங்க எல்லாம் அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் இல்லைன்னா எல்லா ஊர்லேயும் கேஸ் போட சொன்னவங்க இவங்க தானே. நம்மளை வந்து கார்னர் பண்ணணும்னு என்னென்ன வழி இருக்குதோ எல்லாம் பண்ணாங்க. இப்போ அவங்களுக்கே பிரச்சனையாக இருக்கும்போது இதை கொஞ்ச நாள் அமைக்க வச்சுன்னு இருக்காங்க, அமைதியாக இருக்கிறாங்க. இப்போ இங்கே உள்ளதும் போச்சுடா நல்ல கண்ணான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று பண்ணி மாட்டினோம்னா நம்ம வாழ்க்கை போயிடும், நம்ம சந்ததியினர் வாழ்க்கையெல்லாம் போயிடும் தான் அமைதியாக இருக்கிறாங்க. இல்லைன்னா இந்நேரம் அவங்க எல்லா வேலையும் பண்ணுவாங்க, ஒன்று கூட பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஆமாம் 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 வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டு எல்லாம் சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓ, ஆரம்பிச்சிருப்பாங்கிறீங்களா வேலையை?
ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இப்போ இந்த மூணு பேருக்கும் இந்த மாதிரி ஒரு அஜெண்டாவெல்லாம் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து ராமதாஸ் போனோடனே முதல் கேட்குற கேள்வி இதுதான், நீங்கள் லேஸ்பட்ட ஆள் இல்லைங்க, இதெல்லாம் தான் உங்களுக்கு தெரியுமே. இப்போ இந்த இதெல்லாம் பேசுனது இந்த இது எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த வயலேஷன் ஆஃப் ப்ரைவசி நான் சொன்னேன்ல, அந்த எக்யூப்மெண்ட் கேட்ஜெட் வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அதில் வந்து எல் ஆமாம் எல்லாம் தான் ரெக்கார்ட் ஆகிருக்குமே.
ஆமாம், ஒட்டு கேட்கும் கருவி
ரெக்கார்ட் ஆனது யாருக்கு போகிறோமோ அங்கே போயிருக்குமே, இந்த அரசாங்கம் இப்போ எடுத்துருமே. நான் சொன்னதை விட இன்னும் பல விவகாரங்கள் எல்லாம் வந்து வெட்ட வெளிச்சம் வெடிக்கும், கண்டிப்பாக வெடிக்கும்.
உதாரணமாக வெடிக்குங்கிறீங்க.
இப்போ பாருங்கள், இப்போ வந்து எல்லாம் வந்தால் டிஜிபி கிட்ட லெட்டர் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. இதை எடுத்து இதெல்லாம் கொடுத்துட்டாருன்னா அப்புறம் கதை முடிஞ்சு போச்சு. அப்புறம் anbumaniக்கு அங்கே என்ன வேலை இருக்குது?
கண்டிப்பாக.
அந்த பக்கம் போக வேண்டிய அவசியம்
ஆனால் இது ரொம்ப துரோகம் தானே சார். இப்போ ஒரு பெத்த தகப்பனு இது மாதிரி ஒட்டு கேட்டு ஒரு பெத்த த பையன் வந்து இப்படி பண்ணலாமான்னு கேட்குறேன்.
ஏங்க? அது வந்து அதிகாரத்துக்கு முன்னாடி எல்லாம் கண்ணை மறைக்குது. தன் தேவைகளுக்கு முன்னாடி எதுவும் அப்பனாது அம்மாவாது. இப்போ அவனுடைய தேவை என்ன? நான் தலைவராக இருக்கணும், நான் பண்ணணும், நான் வந்து பெரிய அளவில் வரணும். அதை விட இன்னொன்றுன்னா சௌமியா வரணும். சௌமியாவுக்கு வந்து ராஜ்யசபா எம்பி கொடுத்து மத்திய மந்திரி ஆக்கணும். பிஜேபி எங்கே கால் ஊன்ற வைக்கணும். அதுக்கு காரணம் வந்து அவருக்கு இருக்கிற பிரச்சனை, அவ்வளோதான். இதுதானே அவரே சொல்லிட்டார்ல, என்னென்ன வந்து காலை பூச்சி மருமகளும் மகனும் கெஞ்சினாங்க, கெஞ்சின போது கூட நான் சொல்லிட்டேன் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஆனால் இதையும் மீறிய ஒரு காரணம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா உங்களுடைய மேலே இருக்கிற வழக்கு தானே.
ஓகே ஓகே, இந்த பாட்டியாலா கோர்ட்டு வழக்கு
ம் ஆமாம், அது நிறைய வழக்கு இருக்குது, அதில் இதுவும் வழக்கு இருக்குது. ஸோ இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் நான் சொன்னது சொன்னதாங்க. அது அண்ணா திமுக திமுக மாதிரி ரெண்டாக போனது போனது தான். இவங்க தனி, ராமதாஸ் தனி, இவங்க தனி. இது எது பெருசு எது சிறுசுன்னு இல்லை. அவங்கவுங்க கொடுக்குறத வாங்கின்னு அவங்கவுங்க தேர்தலில் நின்று போட்டிடுறதுக்கு அவங்க அணி இவங்க அணின்னு வருவாங்க. இந்த சின்னங்கன்னெல்லாம் வாங்கலாம் மாற்றலாம் கற்றலாம்லாம் மொத்தத்தில் காலி பண்ணிட்டு புது சின்னம் இவங்களுக்கு கொடுப்பாங்க, அவங்களுக்கும் பொது சின்னம் கொடுப்பாங்க. புதுசு பொது சின்னம் இல்லை. ஸோ ஆமாம் ஆமாம் ரெண்டு பேரும் ரெண்டு சின்னத்தை வச்சுக்கின்னு போக வேண்டியது தான்.
புதுசுன்னா
ஸோ இதில் வந்து என்னென்னா காம்ப்ரமைஸாக அந்த இது வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா சார்.
எந்த வேலைக்கும் வழி கிடையாது. நீங்கள் உடஞ்சிது உடஞ்சி போனது, ஆமாம் உடஞ்சது உடஞ்சது.
பிரிஞ்சது பிரிஞ்சது தான், கண்ணாடி உடஞ்சது உடஞ்சது தான்.
அதான் அவர் நீங்கள் என்ன இப்போ வந்து கேட்குறீங்க, நான் தான் அப்போவே சொன்னேன்னு சொல்கிறார் ராமதாஸ். எல்லாம் முடிஞ்சு போச்சு. பையங்க எல்லாம் இல்லை, இந்த பையன் கணக்கு எல்லாம் அவருக்கு இல்லை. இல்லைன்னா பையனை வந்து கொஞ்சமாவது சாஃப்ட் கார்னராக ஏதாவது நினச்சி பார்க்குற மாதிரி இருந்தால் என்ன பண்ணியிருப்பார்? என் பேரை ஏன்டா போடுறேன்னு கேட்குறாருல.
ஆமா, போடாதடா அப்படிங்கிறாரு.
ஆமாம் போடாதன்றாரு. இனிஷியல் ஒன்றா போட்டுக்க போனால் போதுன்னு. அது இனிஷியல் அதை தான் எவ்வளோ கேவலப்படுத்துறது. அதுக்கு அவன் அந்த anbumani தூக்கில் தான் தொங்கியிருக்கணும். கரெக்டுங்களா? இது மாதிரி பண்ணுறாங்க. அவங்க அம்மா போய் கேட்டு என்ன பண்ண போகிறாங்க? அது ஒரு வாய்ச்சத்தை பூச்சி. இவங்க சொன்னால் என்ன பண்ண, அவங்க சொல்லும்போது அவன் சொல்கிறத கேட்பாங்க. இவங்க வந்தாலும் இவரு விடுற டோஸை வாங்கின்னு கம்முன்னு இருக்க போகிறாங்க. இப்போ நீ என்ன எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ ஏன் பார்த்துக்க போகிற? அவங்களுக்கே உடம்புல பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தரவங்க வேணும். இந்த ரோஸுன்றவங்க தான் பார்த்துக்கிறாங்க. இவங்களோட கடைசி தம்பி பையன், அவங்களுடைய ஒய்ஃபு தான் பார்த்துக்கிறாங்க. பையனுடைய பேரன் பேரன் அதை தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ இதுதான் நடக்குது அங்கே. ஸோ அவங்களுக்கு வந்து ஹெல்த் வைஸ் பார்க்குறதுக்கும் யாரும் இல்லைங்க. இப்போ ராமதாஸுக்கு யாரும் இல்லை.
இல்லை, இவ்வளோ விவகாரம் உங்களுக்கு தெரியுது சார். ஆனால் சுசீலா உங்கள்கிட்ட எதுவும் டேரெக்டாக பேசுகிறாங்களே எப்படி சார்? ஏதாவது அசைய முடியாது சொல்கிறாங்களா?
என்கிட்ட இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டாங்க. அவங்க என்ன பேசுவாங்க, வெளியில் வரும்போது பேசுவாங்க. நம்மளை பற்றி ரொம்ப புகழ்ந்து தெய்வம் மாதிரி நினைக்கிறாங்க. வேறு என்ன பண்ணுறது? இது யாருமே சொல்லலை, என்னை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. அவருக்கு பார்க்குறவங்ககிட்டலாம் நன்றி சொல்லி அனுப்புகிறாங்க, அவ்வளோதான்.
ஓ, உங்கள்கிட்ட டேரெக்டாக சொல்கிறாங்க, திரு சி என் Ramamoorthy நன்றி சொல்லணும் சொல்லுங்க அப்படிங்கிறாங்களா எப்படி சார்?
ஆமாம் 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 ஆமாம். அவங்க சிஎன் அவங்க தலைவருக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்களாம் என்னங்க அது நீங்கள் வேறு அதை போய் பெருசாக சொல்லின்னு இருக்கிறீங்க. சுசீலெல்லாம் ஒரு ஆள் அவங்க வந்து இது. ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க இது சரி, ஏன்னா பாவம் கஷ்டப்பட்டாங்க, போனாங்க வந்தாங்க, வாழ்க்கையை விட்டாங்க. அவங்களுக்கு இப்போ என்னென்னா எல்லாரும் வந்து வெளியே தெரிகிறாங்க, நான் தெரியலையேன்ற ஒரு ஆதாங்கம் இருக்கு.
ஆதங்கம் இருக்கு ரொம்ப வருஷமா.
ஆதாங்கம் மட்டும் இல்லாமல் நீ பணம் கொடுத்து அது கொடுத்து அதெல்லாம் என்ன வச்சு என்ன பண்ணுறது? இப்போ போகிறவங்க வரவங்ககிட்டலாம் அந்த இவங்கெல்லாம் எம்எல்ஏ எம்பி எக்ஸ் எம்பிலாம் போகிறாங்கல்ல, அவங்ககிட்டலாம் சொல்லி தானே அனுப்புகிறாங்க. அவங்கள நம்ம தொடர்புல தானே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இல்லைன்னா அப்படி அவங்க வீட்டில் எல்லாமே இங்கே அங்கே நடக்குது ஃபுல்லாக வெட்ட வெளிச்சமாக. அவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சு தான் நடக்குது, அவங்க சொல்கிறது தான் நடக்குது. இல்லைன்னா யாரை சந்திக்கணுன்றது கூட சுசீலா தானே டிசைட் பண்ணுது.
ஓ
நான் இந்த சொல்கிறவங்களாம் இல்லைன்னா யாரும் வராத விடாத அந்த இவங்க ஸ்ரீகாந்தி அங்கே போய் உக்காந்துக்கிறாங்க. அவங்க யாரை விடலான்றது இவங்க ரெண்டு பேரும் பேசுறவங்க தான் ஃபில்டர் பண்ணி தானே அனுப்புகிறாங்க. மீதி நிறைய பேர் போய் திரும்பி வராங்கல்ல. உங்களுக்கு சொல்ல என் கடவுள்
இல்லை, எனக்கு ஒரு டவுட் சார், அந்த ஒட்டு கேட்கும் கருவியையும் அது சுசீலாவை வச்சிருக்க கூடாது?
இருக்கலாம், அது வந்தால் தானே தெரியும். நம்ம வந்து ஒரு இதுவாக அபாண்டமாக யார் மேலே
ஏன்னா ஆட்கள் அமைச்சிருக்காங்க, அந்த ஆட்கள் மேல நம்பிக்கை இல்லாம ஒரு சைலண்டா ஒரு இது வைரா மிஷின் வைடா என்ன பேசுறான்னு பாத்துக்கலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம்ல.
வைக்கல. அவன் ஐயா அது ஒன்றும் இல்லை, அவங்களுக்கே ஏற்பாடு பண்ணி யாராவது கொடுத்துருப்பாங்க. அதில் என்ன இருக்குது, கொடுத்துருப்பாங்க.
ஓகே ஓகே
ஆமாம், இது நான் சொல்கிறதெல்லாம் நடக்குதா இல்லை தப்பாக போகுதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபாலோ பண்ணலாம், அதுவும் இருக்குது. ஸோ சுசீலாவும் வச்சிருக்கலாம், இல்லை இந்த அருள் ரத்தனம்னு சொல்லிட்டு இந்த ஐடி விங்கில் இந்த anbumani வச்சிருக்கார்ல அவங்க அந்த கோஷ்டியும் வச்சுருக்கலாம். ஸோ இவங்க இதெல்லாம் இந்த அறிக்கை கிரிக்கை எழுதி கொடுக்குறாங்க இல்லையா, இந்த பாவேந்தனும் வச்சுருக்கலாம். ஸோ anbumani யை இனிஷியேட்டிவ் எடுத்து அங்கே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கலாம். சரி, நீங்கள் எப்போ வச்சுருக்கலாம் இது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பதினோரு ஆண்டு காலம் மத்திய அமைச்சராக இருக்கும்போது ஒவ்வொரு ஆண்டுக்கும் ரெண்டு முறை வெளிநாடு பயணம் போவாங்க. தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் எல்லாரையும் குடும்பத்தையே கூப்பிட்டு ஃபேமிலியோட போயிட்டு போயிட்டு வருவாங்க.
ஃபேமிலியோட.
ஆனால் அதுக்கப்புறம் அந்த மந்திரி பதவி போனதுக்கப்புறம் போகலை. இப்போ ரீசெண்டாக தானே போனாங்க.
ஆமா.
நாங்கள் சொன்ன சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் தனியாக போய் துபாயிலெல்லாம் போயிட்டு அங்கே சுற்றி வரும்போது அப்போ வச்சுருக்கலாம்.
ஓ,
அப்போ கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும். ஒன்றும் யாரும் கிடையாது வீட்டில். வாட்ச்மேன் அதை வச்சுருந்து உள்ளே பூந்து எல்லாம் வச்சுருக்கலாம். அது யார் வச்சுருக்காங்கன்றது இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரிய வரும்.
கூடிய சீக்கிரம் ஒரு புகம் வெடிக்க போதுங்கிறிய.
பூதகம் ஆ ஆமாம் வெடிக்க போது இந்த ரெண்டு அப்புறம் அதை நான் தான் சொன்னேங்க. இவ ஒரு கூட்டத்தை கூட்டி anbumani நீ கிடையாது, நீ உன்னை நீக்கிறேன்னு அவர் நீக்கிடுவார். anbumani ஒரு கூட்டத்தை கூட்டி பொதுக்குழுவை ராமதாஸ் நீ கிடையாது உன்னை நீக்கிறேன்னு நீக்கிட்டு ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்க போகிறானுங்க. இந்த சமுதாயத்தை இதுக்காக பண்ணிக்கின்னு இவங்க நம்பிக்கின்னு இருந்தவங்களாம் தலையில் அடிச்சுன்னு போக வேண்டியதுதான். வேறு என்ன இருக்குது? கேவலமாக இருக்குது. மக்கள் வந்து அந்த அளவுக்கு போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் தான் இருக்கிறாங்க. அந்த கொஞ்சம் பேர் கூட இந்த மாதிரி வந்து பண்ணி அநியாயம் பண்ணி அவங்க மக்களை வந்து தப்பு தப்பாக வழிகாட்டி தப்பு தப்பாக அவங்களுக்கு சொல்லி கொடுத்து இன்னும் வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்னது தான் நடக்கும். இப்போ ராமதாஸ் வந்து இதெல்லாம் முடிச்சிட்டாரு, இதை அவர் anbumani முடிச்சிட்டாரு. இவர் வந்து இப்போ இருபதாம் தேதி வந்து அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத போராட்டங்கள், அடுத்தது வந்து இருபத்தஞ்சாந்தேதி நடைபயணம் ஊருக்கு ஊருக்கு போகிறாங்க இல்லையா? போகிற இடத்தெல்லாம் anbumani யை ராமதாஸ் ஆள் வச்சு அடிக்கிறனா இல்லையான்னு பாருங்கள்.
பிடிபட்டாருங்கிறீங்களா?
அடிப்பாங்க அடிப்பாங்க.
ஓ,
நான் தான் சொல்லணும், எங்கே ஊரில் போய் சுற்றிட்டுலாம் வர முடியாதுங்க. ஒரு ஐயாவது பையனாவது ஏன் அடிக்கலை?
ஐயா பையன் எப்படி சார் அடிப்பாங்க?
இப்போ இவங்க வீட்டுக்கு போய் ராமதாஸ் வீட்டுக்கு போய் anbumani ஆட்கள்லாம் போய் க இது பண்ணலையா, கலாட்டா பண்ணலையா? ராமதாஸ் தான் தலைவரே, நீ பேசாத. என்னென்ன வார்த்தைகளை பேச முடியாத வார்த்தைகள்லாம் இப்போ நம்மளெல்லாம் இதில் தப்பு தப்பாக பதிவு போட்டாங்கல்ல. இப்போ ராமதாஸ் அதை விட கேவலமாக எல்லாம் பதிவு போடுறாங்க. இதெல்லாம் அச்சில் ஏற்ற முடியாது, நம்ம வாயால் சொல்ல முடியாத அளவுக்கு ராமதாஸை வந்து கேவலம் கேவலமாக கழிவு கழிவுல ஊற்றுறாங்க இதில் சொல்கிற மாதிரி சொன்னான். ஆமாம், அது நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இப்போ இது வந்ததுன்னா இன்னும் பூதாகரமாக வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். இப்போ நிறைய வந்து அந்த சோசியல் மீடியாவில் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ தகராறுன்னா உடனே செய்தி ஆகிடும்.
ஆமா, கண்டிப்பா சார்.
அது நடக்கும் பாருங்கள்.
பாமக அடுத்த நகர்வை என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.